ஓம் ஸ்ரீ கும்பேஸ்வர ஸ்ரீ மங்களாம்பிகாய நமக. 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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய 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 நம சிவாய. ஸ்ரீ சிங்காரவேலன் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து ஞான ரிஷி மாதா மீனாட்சி தேவி இந்த சித்திரை மாதம் முதல் நாளிலே இந்த பிரபஞ்ச மக்கள் நலனுக்காக பரிபூரணமாக பூஜை செய்கிறோம். இந்த பிரபஞ்ச மக்கள் அனைவரும் ஆனந்தமாக சந்தோஷமாக நீடோழி வாழ, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று பரிபூரணமாக இந்த பிரபஞ்சத்தில் நன்னருள் பெற வேண்டும். பத்தாவது பன்னெண்டாவது பரீட்சை எழுதும் மாணவ மாணவர்கள் அனைவரும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று மேலும் மேலும் அந்த குழந்தைகள் அவர்களுடைய வாழ்வில் சிறந்து விளங்கவும், இந்த பிரபஞ்சத்தில் அனைவரும் ஆனந்தமாக சந்தோஷமாக வாழவும் இந்த பூஜையை நாங்கள் செய்கிறோம். என்றென்றும் எங்கள் பீடத்தில் இந்த பிரபஞ்ச மக்களுக்காக என்றும் நல்ல நிலையில் பூஜை நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அனைத்து ஆன்மீக சொந்தங்களும் அனைத்து மக்களும் குழந்தைகளும் பட்சிகளும் பறவைகளும் இந்த பிரபஞ்சத்தில் அனைவரும் சுகமாக வாழ, ஆனந்தமாக வாழ எங்களுடைய விண்ணப்பங்களை இறைவா உம்மிடத்தில் நாங்கள் வைக்கிறோம். ஸ்ரீ கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை விக்ன விநாயக பெருமானே, என்னுடைய அனைத்து குருமார்களையும் அழைத்து அனைத்து குருமார்களுக்கும் இந்த நன்னாளிலே நான் ஆயிரம் கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். அனைத்து குருமார்களின் ஆசீர்வாதத்துடனும் விக்ன விநாயகர் ஆசீர்வாதத்துடனும் சிக்கலெல்லாம் தீர்க்கும் எங்கள் சிங்காரவேலன் ஆசீர்வாதத்துடனும் அந்த சிவபெருமான் பார்வதி தாய் ஆசீர்வாதத்திலும் வெங்கடாச்சலபதி மகாலட்சுமி தாய் ஆசீர்வாதத்திலும் பிரம்மதேவர் சரஸ்வதி தாய் ஆசீர்வாதத்திலும் மற்றும் அனைத்து சித்தர்மார்கள் மகரிஷிகள் அனைத்து காவல் தெய்வங்களும் ஒன்பது நவகிரகங்கள் ஆசீர்வாதத்திலும் இந்த பிரபஞ்ச சக்தியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அனைத்து ஜீவராசிகளும் நல்லபடியாக வாழவும் குற்றம் குறைகள் இல்லாமல் என் மக்களை காத்தருள வேண்டும் என்று இந்த பரிபூர்ணமான இந்த நல்ல நாளில் உம்மிடத்தில் நான் பரிபூர்ணமாக வேண்டிக் கொள்கிறேன். இறைவா பரம்பொருளே, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தந்தருள வேண்டும். இந்த பூஜையை பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு எங்கள் குழந்தைகளுக்கு, இந்த பிரபஞ்ச குழந்தைகளுக்கு நல்லருள் புரிய வேண்டும். அகால மரணங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டும். வண்டி வாகன போக்குவரத்தில் பயணிக்கும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாதுகாப்பாக இருந்தருள வேண்டும். நம சிவாய பிரபுவே, காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு ஐயா, படைக்கும் தொழிலான பிரம்மதேவரே, முப்பெரும் தேவியரிடத்திலும் மும்மூர்த்திகளிடத்திலும் பரிபூரணமாக வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய இந்த பிரபஞ்ச குழந்தைகளை பரிபூரணமாக காத்தருள வேண்டும். அனைத்து மக்களின் கர்மாக்களையும் விலக்கி அவர்களுடைய கர்மாக்களை குறைத்து நல்லருள் புரிய வேண்டும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை செல்வத்தை தந்து, நோயுடன் வாழும் மக்களுக்கு நோயற்ற வாழ்வை தந்து, உம்மிடத்தில் கையேந்தி வரும் என் மக்களுக்கு கருணை காட்டி உம்முடைய கருணையை அவர்களுக்கு தர வேண்டும். இறைவா பரம்பொருளே, நம சிவாய பிரபுவே, நந்தியம் பெருமானே, கருடாழ்வாரே, அன்னபட்சி, இந்த பிரபஞ்ச சக்தியாயிருந்து அனைவரையும் காத்திருள வேண்டும். அனைவரையும் காக்க வேண்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவாய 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 நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து, பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து, மின்னார் செஞ்சடை மேல் மிளி கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மலர்வாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி நான் யாரை நினைக்கேனே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ரும் ஷக திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனார் மிருத்யோர்முக்ஷீயமாமிர்தாத். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் பூங்குழலாள் தேவி அபிராமி கடைக்கண்களே. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகதேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் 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 இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம். ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம். ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம் நம சிவாய. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம் ரூபசக்தி ஓம் சக்தி ஓம் நாயக் சக்தி ஓம் காமாட்சி ஓம் சக்தி ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் ஓம்
இந்த பூகதும்.
சிவாய. தீபதூப சமர்ப்பயாமி. சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய சிவ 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 ஹர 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 மகாதேவாய நம.